இன்னைக்கு தமிழகத்துல பரபரப்பா இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா சுசித்ரா சொல்ற ஒவ்வொரு விஷயம் வந்து இன்னைக்கு தமிழகத்துல வந்து பரபரப்பா போய்க்கிருக்கு. தமிழகத்துல மட்டும் இல்ல, இன்னைக்கு இணையதளங்களை வந்து பரபரப்பா பேசியிருக்காங்க. தமிழகத்துல இருக்கிற திரைப்பட நடிகர் எல்லோரையும் வந்து அவங்க வந்து உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை வந்து சொல்லிக்கிருக்காங்க. அது உண்மையா பொய்யா, இல்ல சுசித்ரா சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மையா இல்ல பொய் சொல்றாங்களா அப்படிங்கிற விவாதங்கள் பல ஓடிக்கிருக்கு. இருந்தாலும் இங்க அவங்க குற்றம் சாட்டினாங்க பாத்தீங்களா, அந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த நடிகர்களோ இயக்குநர்களோ யாருமே எதுவுமே சொல்லவே இல்லை, மறுக்கலை, எதுவுமே செய்யலை. சரி, இப்போ வந்து சவுக்கு சங்கர் வந்து காவல்துறையை பத்தி தவறா சொல்லிட்டாருன்னு சொல்லி அவர் மீது வழக்கு பதியப்பட்டது. அதே மாதிரி வந்து சுசித்ரா வந்து எங்களை வந்து தவறா சொல்லிட்டாங்க, எங்களை வந்து அவமதிப்பு பண்ற மாதிரி ரொம்ப ஒரு இழிவா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி எந்த நடிகருமே வந்து அவங்க மீது வழக்கும் தொடரல, அதை பத்தி எதுவுமே பேசல. அது பேசாதனால என்ன ஆகுதுன்னா பல பேர் வந்து ஓ சுசித்ரா சொல்றது உண்மைதான் போல இருக்கு, இந்த நடிகர்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி கேரக்டர் தான் போல இருக்கு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர மாதிரி இருக்கு. இந்த சமயத்துல முது புதுசா ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. என்னன்னா தமிழகத்துல இருக்கிற மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்ற ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்ல முக்கியமானவங்க யாருன்னா திரைப்பட நடிகர் சிம்பு, இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா, இயக்குனர் வெங்கட் பிரபு, இவங்க தாங்க. இவங்களை வச்சுதான் மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு. இந்த குரூப் பொக்கேன்னு இல்லாம இவங்க இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு குண்டு தூக்கி போட்டிருக்காங்க. இதை பத்தி தான் நம்ம வீடியோ பார்க்க போறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனே ஆன் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வரும். அதே மாதிரி வந்து நம்ம video வந்து லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் இருந்தால் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு சுசித்ரா போட்ட புது குண்டு எப்படி வெடிக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த பார்த்துருவோம். சுசித்ரா வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, புதுசாக வந்து சிம்பு, யுவன் சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு இவங்க எல்லாம் வந்து பொக்கேன் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க, இவங்க தான் வந்து தமிழகத்துடைய மஞ்சுமன் பாய்ஸ் அப்படின்ட்டாங்க. என்னடா மஞ்சுமன் பாய்ஸ், ஏற்கனவே வந்து கேரளாவில் பெரிய ஹிட்டான படம் தான் மஞ்சுமன் பாய்ஸ். அந்த மாதிரி பாய்ஸில் இருக்கிற மாதிரி தான் இங்கே இருக்க இந்த பாய்ஸ் அப்படி சொல்ல வராங்க. ஃபுல்லாக வந்து போதை வஸ்துக்களோட தான் இருப்பாங்க அப்படின்றாங்க. இது மட்டும் இல்லைங்க, இவங்க இருக்கிற இடத்துல ஃபுல்லாக பல பேர் வருவாங்களாம், நண்பர்கள் பல பேர் வருவாங்களாம். அந்த பல பேருக்கு வந்து இவங்க தான் பொக்கைன் வந்து அதிகமாக கொடுப்பாங்களாம். அந்த போதையில தான் இவங்க எப்பயுமே இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதே மாதிரி நான் போனாலும் அந்த இடத்துல போகிறதுக்கு எனக்கு அருவருப்பாக இருக்கும், எனக்கு அந்த இடத்துக்கு போகவே பிடிக்காதுன்றாங்க. சரி, இங்கே மட்டுமா அப்படின்னு பார்த்தா இவங்க ஸ்டுடியோவுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா. ஸ்டுடியோவில் வந்து யுவன் சங்கர் ராஜா இசையமைக்க போவார். இவங்க ஸ்டுடியோவில் போகும்போது சரி ஸ்டுடியோவில் போய் தொழில் பார்க்குற இடத்துலயாச்சும் சுத்தமாக இருப்பாங்களான்னு பார்த்தா அங்கேயும் போய் பொக்கைனோட தான் போதை வஸ்துக்களோட தான் இருப்பாங்களா. போதையில் தான் பார்த்தா அவங்க எப்பயுமே இருப்பாங்களாம். அதனால வந்து இவங்க ஸ்டுடியோவுக்கு போனாலே ரொம்ப அருவருப்பாக இருக்குமா, என்னடா இவங்க ஃபுல்லாக இப்படி போதையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதனால வந்து அருவருப்பாக இருக்கிறதுனால இவங்க போகவே விருப்பம் இருக்காதான். இந்த மாதிரி அவங்க மேலே குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. புதுசாக ஒரு குண்டு போட்டோம்ல, இந்த குண்டு தான் அவங்க புதுசாக போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க என்ன சொல்றாங்கன்னா திரைப்பட இயக்குனர் மணிரத்னம் இருக்காரு பார்த்தீங்களா, மணிரத்னாவுடைய பார்ட்டி வைப்பாரு. அந்த பார்ட்டியில பார்த்தா கொக்கைன் அதிகமாக பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறாரு. ஏற்கனவே கமலஹாசன் வந்து ஒரு பார்ட்டி நடத்தினாரு. அந்த பார்ட்டியில வந்து கொக்கைன் வந்து வெள்ளி தட்டுல வச்சு கொண்டு வருவாங்க அப்படிங்கிறாங்க. வெள்ளி தட்டுல கொண்டு வந்தா அதை வந்து தனுசு மற்ற நடிகர்கள்லாம் நிறைய பேர் வந்து பயன்படுத்தியிருக்காங்களாம். அதே மாதிரி இவர் எங்கே என்ன சொல்றாங்கன்னா மணிரத்னம் பார்ட்டியில வந்து கொக்கைன் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறாங்க. கொக்கைன் பயன்படுத்துறது மட்டும் இல்லாம இப்ப வந்து பொன்னியின் செல்வன் படம் வந்துச்சு பாத்தீங்களா, அப்ப வந்து இசை வெளியீட்டு விழாவில் பார்த்தோம்னாலே எல்லோரும் வந்து பார்க்கறதுக்கு வந்து போதையில தான் வந்தாங்களா, உள்ள பொக்கைன் பயன்படுத்தி போதையில தான் வந்தாங்க. அவங்கள ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் அவ்வளோ போதையில இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. இதுல வந்து மணிரத்னம் ஒய்ஃப் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்ன பண்றாங்கன்னா பெண்கள் வந்து டேட்டிங் போறதுக்கு டேட்டிங் அனுப்புறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இதை விட ஒரு பெருசா ஒன்று சொல்றாங்க. விஷால் இருக்காரு பாத்தீங்களா, விஷால் வந்து விஜயகாந்த் கேப்டன் விஜயகாந்த் இறந்த சமயத்துல வந்து வெளிநாட்டுல இருந்தாரு. அப்ப வந்து ஒரு video வெளியிட்டாங்க. வே video வெளியிடும் போது ஒரு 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 லேடியை கூப்பிட்டு ஓடுவார், மறைஞ்சு முகத்தை மறைச்சிட்டே ஓடுவார். அந்த video போட்டிருந்தாங்க. கடைசி வந்து அவர் விளக்கம் கொடுத்தாரு, அது என்னுடைய தோழி தோழியோட நான் போயிருந்தேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த விஷயத்தை மூடிட்டாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து சுசித்ரா அதை மறுபடியும் கிளையிருக்காங்க. என்னன்னா அந்த கூட்டுக்கிட்ட ஓடினார் பார்த்தீங்களா, அந்த லேடி வந்து கால் கேர்ள்ஸ் அப்படிங்கிறாரு. கால் கேர்ள்ஸை வந்து இவர் வந்து சப்ளை பண்ணாரு, நிறையா பேர்த்துக்கு வந்து அங்கே இருக்கிற நடிகர்கள் பல பேர்த்துக்கு சப்ளை பண்ணாரு அப்படின்னு சொல்லி விஷால் மேலே வைக்கிறாங்க. இதே இது வந்து தனுசு இருக்காரு பார்த்தீங்களா, தனுசுக்கு வந்து சிம்புவை பார்த்தா பிடிக்காதான். அதே இது வந்து சிம்புக்கு வந்து தனுஷை பார்த்தா தான் பிடிக்காம இருக்கணும், ஆனால் விஷாலை பார்த்தா பிடிக்காதான். இது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் வந்து அவங்க பார்ட்டின்னு வந்துட்டா எல்லாரும் ஒன்றா தான் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. இதுல வந்து விஷாலுக்கு வந்து வரலட்சுமி இருக்காங்க பார்த்தியா, சரத்குமார் உடைய பொண்ணு வரலட்சுமி. வரலட்சுமியை வந்து பொண்ணு கேட்டாங்க. அப்போ வந்து அவங்க சீச்சி நீலாம் வந்து புரோக்கரு, நீ கால் கேர்ள்ஸை வந்து சப்ளை பண்ணுறாங்க, உனக்கெல்லாம் பொண்ணு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் வரலட்சுமியே வந்து கொடுக்கல. அதே மாதிரி இது வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் விஷால் இருக்கிற காரணமே வந்து கால் கேர்ள்ஸ் கால் கேர்ள்ஸ் பிரச்சனை தான் அப்படிங்கிற மேட்ரை வந்து சுசித்ரா சொல்கிறாங்க. இது எந்த அளவு உண்மை அப்படின்னு இல்லை, இவங்க மட்டும் பட பட படப்படன்னு சொல்கிறாங்க. இப்போ மணிரத்னம் வீட்டில் வந்து கொக்கைன் பயன்படுத்துகிறாங்கன்னா அவங்க ஒரு பெரிய இயக்குனர், ப பல வருடங்களாக முன்னணி இயக்குனராக இருக்காரு. அவர் வீட்டில் எப்படி சாதாரணமாக வந்து பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதில் வந்து டேட்டிங் போகிறதுக்கு வந்து சுஹாசினி வந்து அனுப்புவாங்க அப்படிங்கிறாங்க. சுஹாசினி வந்து பழம்பெரும் நடிகை, ஒரு குடும்பமே வந்து கலை குடும்பம். அப்படி இருக்கும்போது அவங்க டேட்டிங் அனுப்பி அதில் பணம் வாங்கி அதை வச்சு தான் அவங்க வந்து குடும்பம் நடத்தணும், பணம் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவங்க வந்து ஒரு படம் எடுத்தாலே போதும், அதுக்கு வந்துடும். விஷால் விஷாலுக்கு வந்து டேட்டிங் வந்து கால் கேர்ள்ஸ் அனுப்புறாருன்றாரு. அது வந்து இவங்க சொல்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நம்பலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா உண்மை இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. இன்னைக்கு வந்து சிம்புவா இருக்கிறதும் சரி, வெங்கட் பிரபுவா இருக்கட்டும் சரி, எதுவுமே வந்து பப்ளிக்காக செய்கிறாங்க. அதாவது ஒரு பார்ட்டி வச்சா பொக்கைன் பயன்படுத்துகிறாங்க, ஸ்டுடியோவில் அதே தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இப்படிப்பட்டவங்க பொக்கைன் பயன்படுத்துகிறவங்க ஏதோ ஒரு சமயத்தில் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்போதோ அவங்க போயிட்டு வந்தாலே வந்து மீடியா வந்து அவங்க சுற்றி வளைக்கி அந்த சமயத்தில் வந்து அவங்க பயன்படுத்தின அந்த ஒரு விஷயம் வந்து தெரியாமல் எப்படி போகும் அப்படிங்கிறது தெரியல. இது வரைக்கும் வந்து பல நடிகர்கள் வந்து குற்றம் சொல்லியிருக்காங்க, திரிஷா குற்றம் சொல்லியிருக்காங்க, அவருடைய முன்னாள் கணவரை குற்றம் சொல்லியிருக்காங்க. இப்படி குற்றம் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க தவிர அது எந்த அளவு உண்மை அதுக்கான ஒரு அத்தாட்சி எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் இருக்காரு. சவுக்கு சங்கர் வந்து அவதூறா பேசிட்டாரு, காவல்துறையில் இருக்கிற பெண்களை வந்து அவதூறா பேசிட்டாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வந்து இன்னைக்கு காவல்துறை மீது அவங்க மீது வழக்கு போட்டு சவுக்கு சங்கரை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. ஏன்னா தவறுதலா பேசிட்டாங்க, அவமானமா பேசிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த. அதே மாதிரி இன்னைக்கு வந்து சுசித்ரா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கமல்ஹாசன் தவறா பேசியிருக்காங்க. கமல்ஹாசன் பார்ட்டியில் வந்து பொக்கைன் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா பொக்கைன் வந்து சப்ளை பண்ணாரா யாரு? கமல்ஹாசன். ஏற்கனவே போதை மருந்து பயன்படுத்தினார், பயன்படுத்தினார்ன்றதை விட விற்பனை செஞ்சார் லெவலில் வருது. அதே மாதிரி பார்த்தோம்னாக்கா இங்கே தனுஷ் வந்து போதை மருந்து யூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி வருது. இங்கே சிம்பு சொல்கிறாங்க, திரிசா வந்து தண்ணியை போட்டு விஜய் வீட்டு முன்னாடி ஆடுனாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் இவங்க குற்றம் சாட்டப்பட்டாங்க பார்த்தீங்களா, அவங்க யாருமே மறுக்கல. இப்போ அதுதான் கேள்வியாக இருக்குது, எதுக்கு மறுக்க மாட்டுறாங்க? இப்போ வந்து அவங்க வந்து ஏற்கனவே வந்து சுசித்ரா வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி முன்னாடி பல வருட பல வருடங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. சரி, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இன்னைக்கு வந்து பேசுறாங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லணும். எதுவுமே சொல் எதுவுமே மறுக்கப்படாதனால தான் இன்னைக்கு பல பேருக்கு கேள்வி எழுது, என்ன இது மறுக்கவே மாட்டுறாங்க, இவங்ககிட்ட எல்லா பேர்த்தையும் உள்ள குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, ஆனால் மறுக்க மாட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா இது சில சமயத்தில் வந்து நம்ம சிவகார்த்திகேயன் மாதிரியோட எடுத்துக்கலாம். ஸ்ரீ இமானுக்கும் சிவகார்த்திகேயனுக்கு பிரச்சனை நடந்துச்சு. சிவகார்த்திகேயன் மீது இமான் வந்து பல குற்றச்சாட்டுகள் வச்சார். என் குடும்பம் வந்து சீரழிஞ்சதுக்கு காரணமே சிவகார்த்திகேயன் தான் சொல்லி பல விஷயங்கள் வைக்கும்போது பல பேர் வந்து சிவகார்த்திகேயனை பல விதமாக பேசுனாங்க, பல தரைக்குறவாக பேசினாங்க, பல பேர்த்தோட வந்து தொடர்புபடுத்திலாம் பேசினாங்க. சரி, சிவகார்த்திகேயன் இதுக்கு பதில் சொல்லுவாருன்னு பார்த்தா பதில் சொல்லவே இல்லை. பதில் சொல்லவே பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டாங்க, யாருமே பதில் சொல்லல. கடைசி அந்த மேட்ரு வந்து அந்த அளவுக்கு பெரியதாகாம முடிஞ்சிருச்சு. இதே வந்து இமான் பேசிட்டாருக்காக சிவகார்த்திகேயன் பேசியிருந்தீங்கன்னா இன்னும் பிரச்சனைகள் பெருசாகிக்கிட்டே தான் இருந்திருக்கும், அது முடிவே இல்லாம. அதே மாதிரி தான் இன்னைக்கு சுசித்ரா பேசுறாங்க பாத்தீங்களா. சுசித்ரா பேசின உடனே உடனே வந்து தனுஷ் வந்து இல்லை இந்த மாதிரி இல்லை அப்படின்னு பேசியிருந்தா அந்த பிரச்சனை பெருசாகும். அப்புறம் சுசித்ரா ஒன்று சொல்லுவாங்க, தனுஷ் ஒன்று சொல்லுவார். இதே திரிசா பற்றி சொல்லியிருந்தாங்க, திரிசா உடனே பதில் சொல்லியிருந்தா மறுபடியும் சுசித்ரா ஒன்று சொல்லுவாங்க, வாக்குவாதம் பெருசாகி பெருசாகுங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு சிம்பு மற்ற எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி திரைப்பட நடிகர்களை பற்றி பேசும்போது பதிலுக்கு அவங்க பேசுனா மறுபடியும் அந்த சுசித்ரா பேசுவாங்க. இதனால என்னன்னா ஒரு ஒன்றும் இல்லாத மேட்ரு கூட பெரிய அளவில் கிளறி விடுற மாதிரி இருக்கும். அதனால வந்து சுசித்ரா அவங்க பேசிட்டே இருக்கட்டும், பேசிட்டே இருக்கட்டும், பேசிட்டே இருக்கட்டும், பேசி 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 கடைசி வந்து அவங்களே மூச்சு திணறி போய் பேசாம விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்டரை வந்து யாரும் பேச மாட்டாங்க, அதே சால்வ் ஆயிரும். அப்படின்றதுனால திரைப்பட நடிகர்கள் சாதகமாக இருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் வந்து சந்தேகத்தை தான் கலப்புது. இருந்தாலும் சுசித்ரா சொல்ற எல்லாமே வந்து உண்மை இல்லை பொய் அப்படிங்கிறது இப்போ குற்றம் சாட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த குற்றம் சாட்டப்பட்ட நடிகர்கள் ஃபுல்லாக வந்து வாய் திறந்தால்தான் தெரியும், இல்லை நாங்கள் இப்படி பண்ணணும் அப்படின்ற வாய் திறந்தால் தான் தெரியும், இல்லை நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லி வாய் திறந்தால் தான் தெரியும். ஆனால் யாருமே அமைதியாக இருக்காங்க. அந்த அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, சுசித்ராவுடைய சொல்கிற அனைத்துமே வந்து சிவகார்த்திகேயன் இமான் மேட்ரு எப்படி சாந்தமில்லாமல் போச்சோ அதே மாதிரி சாந்தமில்லாமல் போகட்டும்ன்றதுக்காக எல்லாரும் அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை.